சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஜெர்சி மொட்டை டைப் சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ஜெர்சி மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து ஜெர்சி சினை மாடுங்க. நல்ல வளமான நல்ல நீட்டு போக்கில் ஒரு அழகிய முகலட்சணம் கொண்ட ஒரு மொட்டை டைப் மாடுங்க. ஒரு ஜெர்சி மாடு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாடு நம்ம கண்ணுக்கு ஞாபகம் வரும். ஏன்னா அப்படியே அந்த ஒரு ஜெர்சி மாட்டுக்கான மொத்த தோரணை இந்த மாட்டுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு பழைய வர்க்க மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்துலேருந்து மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. மாட்டுக்கு தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட ஓனர் பேர் வந்து ஐயனார். ஸோ ஐயனார் எனும் நண்பர்கிட்ட இருந்து மாடு விற்பனைக்காக இருக்குது. மூன்றாம் நீத்து மாடு ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் வரையிலும் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்துலேருந்து பதினைந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆவரேஜான கறவை திறன் கொண்ட மாடு தாங்க. கம்மியான பட்ஜெட்டில் தான் விற்பனைக்காக இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது. ஒரு அற்புதமான ஜெர்சி மாடாக இருக்குங்க. பத்து லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை வரும் அப்படின்றாரு. மாட்டுக்கு சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் காட்டுறாருங்க. வீடியோலேயே நீங்கள் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி கூட மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. விருப்பம் உள்ள நபர்கள் கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.